வைக்கணும்.
திரும்பி பார்ப்பாங்க, நம்ம சொல்றதை காது கொடுத்து கேட்பாங்க. அதுதான் அப்ப நசீர் அடிக்கடி சொல்லுவாரு, win their hearts and mind first அப்படின்னு.
இல்ல, நீங்க சொன்னது எனக்கு கூட நடந்திருக்குங்க. போன வாரம் மனித உரிமை நாள் அன்னைக்கு போய் கோவையில மனித உரிமை நாள் பேசிட்டு ஆஹ் தோழர் வந்து தோழருடைய புத்தகம், அதாவது சாய்பாபா அவர்களுடைய புத்தகம் என் வழியை கண்டு ஏன் அஞ்சுகிறீர்கள் புத்தகத்தை வெளியிட்டு பேசிட்டு வர்றேன். ரயில்வே ஸ்டேஷன்ல வர்றேன், ஒரு போலீஸ் என்னை கிராஸ் பண்ணி போறாரு. பார்த்தா நம்ம அர்ஜுன் சம்பத் அண்ணா போயிட்டு இருக்காரு. அவர் என்னையோ பார்த்தோன்னே இருந்தாரு. என்னை பார்த்தோன்னே அவர் பேச முடியல, அவர் கோவப்படுவாருன்னு பார்த்தா அவர் மூஞ்சி சுண்டிட்டு போறாரு. கருத்தியெல்லாம் நானும் அவர் வேறதான், எனக்கு நல்லா தெரியும். டக்குன்னு பார்த்தீங்கன்னா எப்படிண்ணா இருக்கீங்க அப்படின்னு போய் கை கொடுத்தனா அவர் மூஞ்சி ரொம்ப செத்துருச்சு. அவங்க நம்மளை எதிரியா நினைக்கிறாங்க. நான் நீ சக மனுஷன், உன் சித்தாந்தம் தான் எனக்கு எதிரின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த தெளிவு நமக்கு வேணும். அடுத்த நாள் நடந்ததுதான் முக்கியமானது. அண்ணனுக்கு கை கொடுத்துட்டேன். அவங்க தம்பியை கிட்ட போய் சொல்லிட்டேன், ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கு, பக்கத்துல வந்து பார்த்தா தான் தெரியும் நல்ல பிள்ளைன்றதே. நீ லாங் ஷாட்லயே உட்காந்துட்டு போன்ல பேசுறத கையில வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப கேட்டேன்னா பைத்தியம் தான். அப்ப புரியுதுங்களா? சக மனிதனை இதுதான் பெரியார் நம்ம கத்துக் கொடுத்தது. அவரு எல்லாரும் அரவணைப்பாரு, எல்லாரும் அரவணை, எல்லா சித்தாந்தங்களையும் அரவணைச்சிட்டு போற மனுஷன். அதனால அந்த சித்தாந்தத்தை ஏற்றிருக்கிற இடதுசாரி சித்தாந்தத்தை கை கொண்டிருக்கிற நாம இந்த தெளிவோட மனிதர்களை அணுகுனா போதும். இவரே வெளியே பார்த்தா டீ வாங்கி கொடுத்துருவேன் அந்த விஷயம். ஏன்னா அவர் என்ன வேணும்னு அவர் செய்யறாரு, யாரோ பாவம் கிளப்பி விடுறானுங்க, அவர் படியாகிறாரு, அவ்வளவுதானே.
ஆ ஒரு இதுமா, இந்த பெரியாரோட நிறைய காணொலிகள் கேட்டிருக்கேன், உங்களோட காணொலி இந்த வைக்கம் போராட்டத்தை கூட இப்போ
ஆமா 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 ஆமா
கேரளா முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் செஞ்சீங்க.
ஆமா.
ஆனா அதே உங்களோட கூட்டணி கட்சி இருக்கிற திருச்சி வேலுசாமி, அவர் யாரும் யூடியூப்ல அவர் இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப பெரியாரை எவ்வளவு தாக்க முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல உட்காந்து பேசிட்டு வர்றாருமா. ஆனா அதுக்கு உங்களை சார்ந்தவங்களோ பெரியார் சார்ந்த எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கலாமா?
அதுக்கு ஒரே அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, பெரியார் அந்த காலகட்டத்துல அவரு congress ல இருந்தார், congress தலைமை பொறுப்புல இருந்தார். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த கிரெடிட்டை congress க்கான கிரெடிட்டா மாத்தணும்னு நினைக்கிறாங்க, அது எங்களுக்கு வரணும்ன்றாங்க. ஆனா நாம பெரியார் காலை கடைசி வரை நம்மளோட பயணிச்சனால நம்ம அவரை நம்மளுடைய ஆளா நம்ம பயணிக்கிறோம். ஒண்ணு, பெரியார் வைக்கம் போராட்டத்தை உடனே டப்புலாம் போய் நடத்தவே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நூத்தி நாற்பது நாளைக்கு மேல அங்க தங்குறாரு பெரியாரு, மக்களை சந்திக்கிறாரு, கையெழுத்து இயக்கம் நடத்துறாரு. இதெல்லாம் நிறைய பேர் படிக்கிறவங்க இல்ல. நம்ம கையெழுத்து இயக்கம் நடத்துறாரு. ஐம்பத்தஞ்சாயிரம் மக்கள்கிட்ட, கிராமத்துல இருக்கிற மக்கள்கிட்ட ஐம்பத்தஞ்சாயிரம் பேர்கிட்ட கையெழுத்து நடத்தி கையெழுத்து வாங்கி அந்தந்த ஊர்கள்ல சின்ன சின்ன கூட்டங்களை நடத்தி, நீங்க சாதிய வேணாம் வேணான்றது தெரியுமா, பெரியார் மாதிரி நம்ம கோவம் வருது. என்ன டிசாஸ்டர் வருது, ஒரு பேரழிவு வருது, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஒரு அரசு மக்களை காப்பாத்துவோம் இல்லையா? ஆனா அந்த பகுதிகள்ல பதினெட்டு சாதிகளை சேர்ந்த முக்குவர், தீயர், புலையர், நான் இந்த பதினெட்டு சாதிகளை சேர்ந்தவர்களுடைய குழந்தைகளை ஒரு வெள்ளம் வந்தா, மழை வந்தா, ஊர்ல வறட்சி வந்தா அந்த குழந்தைகளை தூக்கிட்டு போய் ஊர் எல்லையில உயிரோட குழி தோண்டி புதைச்சிருக்கான். இது எப்படி எதுக்காம இருப்போம் நம்ம? சாதி அடிமைத்தனம்னா என்ன? ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்பு நம்ம குழந்தைங்களை உயிரோட எரிச்சு தீட்டு கழிச்சிருக்க ஒரு கூட்டம். இது எப்படி நம்ம சரின்னு சொல்ல முடியும்? அப்ப அதை நம்ம கேள்வியா எழுப்பணும்ல. ஒரு மாற்றத்திற்கான விதையை நம்ம போடணுமா இல்லையா? இதைத்தான் பெரியார் அங்க போய் செய்யறாரு வைக்கத்துல. இதை சாதாரண போராட்டமா அறிவிக்காம மக்களை போய் சந்திச்சு அவர்களையும் அந்த போராட்டத்துல இயக்க வச்சு மக்களை சிந்திக்க வச்சு அவங்களோட உரையாடி ஒரு மாற்றத்திற்கான விதையை நட்டுதான் இன்னைக்கு அந்த தெருவுல மக்கள் போகலாம், அந்த தெருவுல எல்லாரும் போகலான்ற மாற்றம் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஆலயங்களுடைய போராட்டம் அதனுடைய தொடர்ச்சியா நடந்துச்சு. இதுதான் வைக்கம் போராட்டத்தினுடைய ரொம்ப சுருக்கமான விஷயமா நான் பாக்குறேன். நான் அது பெருசா பேச வேண்டியது. உங்களுக்கு என்ன டவுட்? முதல்ல புரிஞ்சுதா தமிழ்? ஏன்னா இது தமிழ் தமிழ் தான் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அரைவாட்டி இங்கிலீஷ்ல கூட பேசியிருந்தீங்களா? சொல்லுங்க சார்.
நீங்க
இல்ல, முக்காவாசி புரிஞ்சுது. என்னோட கேள்வி வந்து திராவிடர் கழகம் இன்னைக்கு இப்ப தேர்தல் நடக்கிறப்ப, மாநில தேர்தலோ இல்லை parliament நடக்கிறப்பயோட திராவிடர் கழகம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஆதரவா இருக்குமா, இல்ல டெக்டிக்கல்னு சொல்லி அந்த அந்த சூழ்நிலைமையில தேர்தல் நடக்கிற சூழ்நிலைமையில டெக்டிக்கல் மூவ்னு சொல்லி அந்த அந்த சூழ்நிலையில யாருக்கு ஆதரவு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்குமா? அப்படி ஆதரவு கொடுக்கலன்னா அந்த அந்த இடதுசாரி சிந்தனைகள் உள்ள தலைவர்களுக்கெல்லாம் கிடையாது.
அதுதான் இடதுசாரி கட்சிகளோடு ஒரு ஒரு காலகட்டத்திலையும் பெரியார் ஒரு ஒரு மாதிரி பயணிச்சார். ஐம்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி நாற்பத்தி ஐம்பத்தி எட்டுல எல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை ஒழிக்கணும்னு எல்லாம் சொன்னவர் பெரியார், அது சொன்னவர். ஆனா அது ஏன்னா அந்த இயக்கத்துல இருக்கிற அந்த நபர்களோடு ஏற்படுகிற முரண்பாடு, அதை தான் அதை அவர் பார்க்கணும். அதை அது அவர் தான் ஐம்பத்தி ரெண்டுல களங்களமா ஏறி போய் இது பண்ணுவார். இப்ப இருக்கிற திராவிடர் இயக்கங்கள் அப்படின்றது ரொம்ப தெளிவா டிப்பிக்கலா ஒற்றையா நம்ம சில அதிகாரத்தை பிளவு சக்திகளை எதிர்க்க வேண்டும் என்பதை அஜெண்டா வச்சுதான் இப்ப india கூட்டணி அங்க இருக்கு. நாங்க india கூட்டணியில இருக்கோம் இடதுசாரிகள். அங்க இருக்கிற எல்லா கட்சிகளும் முற்போக்கு இயக்கங்களுக்குள்ள ஒரே கூட்டணியில இருக்கனால திராவிடர் கழகத்துக்கு சிக்கல் இல்லை.
ஒரே ஒரு கோலிஷன்
ஒரே இயக்கமா ஒரே இயக்கமாக்கல, ஒரே கூட்டமைப்பு, ஆமா, ஒரே கொலிஷன்ல ஒன்னா வரும்.
கோலிஷன் அந்த கோலிஷன் வந்து தேர்தல் காலகட்டத்தில் எப்பயுமே ஒன்னா தான் இருக்கும்.
எப்பயுமே ஒன்னாதான் இருக்கும். மூன்று தேர்தல்களும் ஒன்னாகிடும். முன்னாடி வேற வேற இருந்தாங்க, இப்ப மூன்று தேர்தல்களா ஒன்றாகி மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கோம். தமிழ்நாட்டினுடைய வெற்றி வேறு வெற்றியா மாறி இருக்கு.
இந்த parliament.
இதற்கு ஐயா ஆசிரியர் போன்றவர்கள் எல்லாம் திராவிடர் கழகம்லாம் கலங்கலமா போய் பிரச்சாரங்களையும் மக்களை சந்திக்கிற வேலைகளும் பார்த்தாங்க. இந்த முறையும் அதை நாங்க செய்வோம், அடுத்த வருஷம் வர தேர்தல் இருக்காங்க.
அதான் சார், கட்சி, மதசார்பற்ற கட்சி.
சோ ஆமா ஆனா ஆமா ஆமா மதச்சார்பற்ற கட்சிகள்லாம் ஒருங்கிணைந்துதான் பிளவு சக்திகளுக்கு எதிராக ஒரு கூட்டணி வச்சு ஒரு மிகப்பெரிய வெற்றியை மூன்றாவது முறையா நாங்க வாங்கியிருக்கோம். இதுக்கு திராவிடர் கழகத்தினுடைய மிக முக்கியமான பரப்புரை பிரச்சாரம் தொடர்ந்து அவங்க ஆதரவு கொடுக்கறது அதெல்லாம் அதெல்லாம் ஒற்றுமையா இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ரொம்ப கட்சிதமா இருக்கு. ஓ தமிழ்நாட்டுக்குள்ள நாங்க நிம்மதியா இருப்போம், பத்திரமா இருப்போம். அது எழுதப்பட்டது அவ்வளவுதானே. நன்றி.
அடுத்து தோழர் சுந்தரவல்லியை சிறப்பிக்க மாந்தநேய திராவிடர் கழகத்தின் தலைவரான தோழர் நாகப்பஞ்சு அவர்களை அழைக்கிறேன்.
நன்றி தோழர், நன்றி தோழர்.
தோழர்களுக்கு நன்றி. தோழர் சுந்தரவல்லி சொன்னது போல வந்து பெரியாரை பற்றி பேசுறப்ப வந்து ஒன்று சொல்லுவாங்க, ஓதிய கொள்கைகள் மோதுதல் அன்றி தனி மனிதனை பகைத்தவர் அல்ல பெரியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எங்களுக்கு இருந்தது எல்லாம் கொள்கை முரண்பாடுதான் தவிர தனி மனித வெறுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து திராவிட இயக்கங்களுக்கு இல்லை. அடுத்து இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு நிறைவை கண்டிருக்கிறது. நிறைவுரையாற்றுவதற்கு கருஞ்சட்டை இளைஞர் படையின் செயலாளர் தோழர் கௌசல்யா அவர்களை அழைக்கின்றேன்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும்
கருத்து சுதந்திரத்து சுதந்திரத்திற்கு எதிராக செயல்படும் பாசிஸ்ட்களின் தடைகளையும் தொடர் இன்னல்களையும் இன்னல்களுக்கு மத்தியில் இரண்டாம் முறையாக கருஞ்சட்டை இளைஞர் படையின் பன்னாட்டு இளைஞர் பகுத்தறிவு மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்தது.
என் மேல கோபத்துல இருக்காங்க, ரைட்டு பேச்சு எங்க ரோட்ல நிக்கிறாங்க, போராட்டம் ப்ரொடெஸ்ட் அதுக்கு ஒண்ணுமே.
ஆஹ் இந்த கருத்தரங்கு காலகட்டம் வரைக்கும் ஏற்பட்ட இந்த தடைகள், இந்த பேசினவங்க எல்லாரும் இருக்காங்க இல்லையா, முக்கியமா தன்னை வந்துட்டு ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசின ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் நான் சொல்றேன், மலேசிய இந்தியர்களுக்கு சொல்றேன், ஒருபோதும் அவர்கள் உங்களை கடவுளின் பக்கம் அழைத்து செல்லவே மாட்டார்கள்.
வள்ளலார் வந்துட்டு மிகப்பெரிய ஆன்மீகவாதி இல்லையா? அவர் சொல்றாரு, மன மன தூய்மை உள்ளவனிடம் கடவுள் இருக்கிறார்ன்றார் வள்ளலார். ஆனா இவர்கள் வந்து என்ன பண்றாங்க? ஆன்மீகம்ன்ற பேர்ல இவங்க தொடர்ந்து என்ன பேசுறாங்க? ஆன்மீகம் சார்ந்து ஏதாச்சும் உங்களுக்கு பரப்புரை செய்யறாங்களா? நீங்க நல்ல மனிதரா உருவாகிறதுக்கு தேவையான எந்த கருத்தையாவது இவர்கள் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்களா? இல்லை. ஆனா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தீபாவளி காலையில எழுந்து நாலு மணிக்கு தண்ணியில குளிங்க, ஆஹ் ஆஹ் பைப்பு தண்ணியில கங்காதேவி சஞ்சாரம் செய்வாங்க அப்படின்னு
என்ன வச்சு கங்கா ஸ்நானம்
அப்படின்னு தொடர்ந்து ஒரு ஆஹ் சாங்கிய சம்பிரதாயங்களை மட்டுமே செய்யக்கூடிய ஆன்மீக ஆன்மீகத்தின் துளி கூட சம்மந்தம் இல்லாத மூட நம்பிக்கையான கருத்துக்களை தான் தொடர்ந்து தொடர்ந்து உங்களுக்கு பரப்புரை செய்து கொண்டே இருப்பார்களே தவிர உங்களை கடவுள் பக்கம் இவர்கள் அழைத்து செல்லவே மாட்டார்கள். அது ஒண்ணு. இன்னொன்னு, ஆஹ் நம்ம இவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, கர கருஞ்சட்டை இளைஞர் படை வந்துட்டு பள் ரொம்ப ஆபத்து, உங்க பள்ளிக்கூடத்துக்கு போக போறாங்க, இளைஞர்கள் கிட்ட போக போறாங்க. இதுவரையும் நாங்க வந்து போல, ஆனா இதுக்கப்புறம் நாங்க போவோம் நிச்சயமா. மாணவர்கள் மத்தியில, இளைஞர்கள் மத்தியில இன்னும் தீவிரமா நம்ம வந்து செயல்பட போகிறோம். அது ஒண்ணு. இன்னொன்னு, நாங்க வந்து சின்ன குழு தானே, நாங்க வந்து என்ன செய்திட முடியும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த ஒரு வார காலமா இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்தது நாங்க தான் இல்லையா? ஆஹ் இவங்களால ஓட்டு போட்டு parliament டுக்கு ஏதாச்சும் மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு அனுப்பி வச்சா இவங்க வந்து ஒரு நூறு பேர் கலந்துக்கிற ஒரு ஃபோரமை த தடை செய்யணும்னு சொல்லி ஆஹ் பிரதமரை நோக்கி கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, நம்ம வைபி சரஸ்வதி கூட வந்து அவங்களுடைய முகப்புத்தகத்துல இதை வந்து தடை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க தான் வந்துட்டு அம்பேத்கர் அவர்களுடைய விழா, அவர்களுக்கு இங்க இந்த நாட்டுல விழா எடுத்தவங்க.
அப்படியா?
ஆமா, அவங்கதான் எடுத்தாங்க.
அம்பேத்கர் சொற்பொழிவு மட்டும் அவங்கள்ட்ட ஒரு அரை மணி நேரம் பேசணும்னு வச்சுக்கோங்க, அவங்க ஏறி வருவாங்க.
அப்ப அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் பேசினதுல என்ன பெருசா டிஃப்ரெண்ட் இருக்கு? ரெண்டு பேரும் ஒரே கருத்தில் சமத்துவத்துக்காக பேசினவர்கள். ஆஹ் இந்த கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய பிற்போக்குத்தனங்களை கேள்வி கேட்டவர்கள், சாதியத்தை ஆஹ் குறித்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் செஞ்சவர்கள். நான் சொல்ல போனா அவங்க அம்பேத்கர்களும் பெரியார்களும் தான் சேர்ந்து வேலை செய்யணும். ஆனா அவங்க அந்த அவங்களே ஏத்துப்பாங்களாம், அவங்களுக்கு விழா எடுப்பாங்க. அவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு விழா எடுப்பாங்க, ஆனா எங்களை எதிர்ப்பாங்க. அம்பேத்கர்கள் ஆஹ் ஏன்னா இவங்களுக்கு என்னன்னா, அம்பேத்கர் படத்தை காட்டி ஆஹ்.
பிரதமரை கூப்பிட்டு விருது கொடுத்துட்டு, ஏன்னா அம்பேத்கர் யாருன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, அந்த தைரியம். நாங்கள் எங்கள் தலைவர் அம்பேத்கரை நிச்சயமாக இன்னும் ஐந்து வருடத்தில் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். மக்கள் இன்னும் கொஞ்ச நாட்கள்ல இவங்களை குறி இவங்களை திருப்பி கேள்வி கேட்பாங்க, நீங்க என்ன ஒண்ணு நீங்க செய்யறதுக்கும் பண்ண பேசுறதுக்கும் சம்பந்தம் இல்லையேன்னு உங்களை திருப்பி கேள்வி கேட்கிற அளவுக்கு மக்களை அரசியல் படுத்துற வேலையில கருஞ்சட்டை இளைஞர் படை தொடர்ந்து இருக்கும். இன்னொன்னு, ஆஹ் ஆரம்பத்துல கேள்விகள் வரும்போது ஏன் இந்த வந்து சாதி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு சமூக பார்வையா தான் பார்க்கப்படுது, சட்ட ரீதியான மாற்றங்களுக்கு இது கொண்டு வரப்படலைன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இங்க சாதிய ரீதியான டிஸ்கிரிமினேஷன் எதுவுமே கேஸா பதிவு பண்ணப்படலை. அதை வந்துட்டு ஒரு நான் நான் இருக்கிற இடத்துல எனக்கு செய்தி வருது, இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள்ல தமிழ் பள்ளியில ஆசிரியர்கள் மத்தியில இந்த சாதிய சிந்தனை, பிள்ளைங்களை வந்துட்டு சாதிய ரீதியா ஆஹ் சுட்டி காட்டுறது, சாதி பெயர் சொல்லி உணவு வந்து பகிர்ந்து கொள்ள கூடாது, தீட்டுப்பட்டுறோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் எல்லாம் வருது. ஆனா இது வந்து ஒரு கேஸா பதிவு பண்ண முடியல. ஏன்னா இது காலங்காலமா ஒரு ஒரு சமூக சிக்கலா மட்டுமே சமூகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட தீண்டாமையா வந்துட்டு இவங்க கடந்து போயிடுவாங்க. ஆனா நீங்கள் உங்கள் பள்ளிகளிலோ இல்ல உங்களுடைய எந்த தளங்களிலோ தனி மனிதனாவோ சாதிய ரீதியான ஒடுக்குமுறைக்கு ஆளானா அதை சட்ட சட்ட ரீதியா கொண்டு போறதுக்கு தயாரா இருந்தா கருஞ்சட்டை இளைஞர் படை சட்ட ரீதியான உதவிகளை செய்ய தயாராக இருக்கிறது.
உதவிகளை
ஸோ இன்னும் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி நிறைய முன்னெடுப்புகளை செய்யணும், நிறைய இளைஞர்கள் எங்க கூட இணையணும். ஆஹ் இதோட இதை மட்டும் நான் கூறிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியா நானும் ஒரு இதை குறித்து கருஞ்சட்டை இளைஞர் படை mengucapkan terima kasih kepada Perdana Menteri kita P M X kerana memberi laluan kepada kami untuk menganjurkan forum ini tanpa apa-apa gangguan. Kami juga mengucapkan terima kasih kepada P D R M khususnya dari Dang Wangi kerana memberi laluan, mengizinkan kita hari ini berkumpul di sini dan berforum, dan juga tidak membazirkan masa saya seperti tahun lepas tiga enam jam. Tahun, tahun ini ataupun tiga hari lepas saya hanya disiasat dua puluh minit saja. Bukan siasat, itu pun bukan siasat. Kita akan hanya bincang saja. So, terima kasih kepada pihak Polis Dang Wangi dan juga kita ucapkan terima kasih kepada Jabatan Immigration Malaysia kerana memberikan kerjasama yang penuh. Tahun lepas ada lapan orang, lebih kurang lapan orang pegawai. கடந்த ஆண்டு எட்டு குடிநுழைவு அதிகாரிகள் வந்து தேவான நம்ம கூட ஹாலில் இருந்தாங்க. தங்கவாங்கி போலீஸ் இருந்தாங்க, புக்கிடாமன் போலீஸ் இருந்தாங்க. இன்னைக்கு புக்கிடாமன் போலீஸ் இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, தங்கவாங்கி இருக்காங்க, நமக்கு வந்திருந்தாங்க. இந்த ஆண்டு தங்கவாங்கி போலீஸ் மட்டும்தான் இருக்காங்க. பல தடைகள் வந்தாலும் நேற்று வந்து நம்மளுடைய பிஎம்எக்ஸ் அவர்கிட்ட வந்து இந்த புத்தக கண்காட்சிக்காக போடப்பட்ட ஒரு இதை பார்த்துட்டு அதை பிரதமர்கிட்ட காமிக்க பிறகு கூட பிரதமர் நம்மளுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க.
கூடுதலாக விஷயம்
அதுக்கு இது ஒரு கூட ஒரு காரணமா இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்த ஒரு செய்தியில வந்துட்டு பிரதமர் சொல்றாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கரும் பெரியாரும் போராட்டத்தின் ஐகான் அப்படின்னு சொல்றாரு.
கூடுதலான
இந்த பத்திரிகையில வந்து இருக்கு, பத்திரிகை செய்தியா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து சொல்லியிருக்காரு. அது கூட ஒரு காரணமா இருக்கலாம். ஸோ இந்த இந்த மேடையில இந்த நேரத்துல இதை மீண்டும் வலியுறுத்தி நாங்கள் நன்றி சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த ஆண்டு, மீண்டும் அடுத்த ஆண்டு, மீண்டும் அடுத்த ஆண்டு சந்திக்கிறோம். ஆனா ஒரு நாள் இல்லை, அதை என்னால் உறுதியா சொல்ல முடியும். ஒரு நாள் நிகழ்வு இல்லை, நான் கண்டிப்பா சந்திக்கிறோம்.
கலை நிகழ்வுகளா வைங்க. ஒரு கலை நிகழ்வோட ஒட்டிய கருத்தரங்கமா வைங்க. கலைகள் தான் எளிமையா மக்கள்கிட்ட போகும்.
அதுவும் சொல் அதுவும் சொல்றேன், இங்க இருக்கிற கழக பொறுப்பாளர்கள் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு கழகம் தான் இங்க பொறுப்பாளர் தான் இருக்காங்க. அடுத்த ஆண்டு பிப்ரவரியில நம்ம சந்திக்கிறோம். ஒரு மாபெரும் ஒரு திட்டம் இருக்கு, உங்களோட ஒத்துழைப்போடு அதை வந்து செயல்படுத்துவோம். ஒரு நாளைக்கே கதறாங்கன்னா அந்த நிகழ்வுக்கு எப்படி கதறுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு இன்னொரு முக்கியமான நிகழ்வு இருக்கு. தயவு செஞ்சு இந்த சைடு அந்த சைடு உட்காந்துருக்கவங்க எல்லாமே நடுவில் வந்தீங்கன்னா அதை முடிச்சுட்டு போயிடலாம். நம்மளுக்கு காவல்துறை கிட்ட இருந்து நம்மளுக்கு இது வந்துருச்சு, நிகழ்ச்சி முடிக்க சொல்லி ஏன்னா கொஞ்சம் சலசலப்பாச்சுல, அதனால சீக்கிரம் முடிக்க சொல்லிட்டாங்க.
சரிங்க தோழர், நீங்க வாங்க.
கடைசி நிகழ்ச்சி அப்ப அது வந்தாலும் ஓட்டிங்க வடிவேலு மாதிரி. நீங்க வடிவேலு மாதிரி போயிட்டு இப்போ வந்துட்டீங்க. ஓகே, ஓகே, வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, எல்லாம் வாங்க. நடுவில் நடுவில் வாங்க தோழர். இந்த ரெண்டு சைடு உள்ளவங்க நடுவில் உட்காருங்க ப்ளீஸ், கொஞ்சம் சீக்கிரம்.
தோழர்களுக்கெல்லாம் வந்து ஒரு அம்பேத்கர் மற்றும் பெரியார் படம் வந்து வழங்கியிருக்கோம். இது ஏன் நம்ம செய்யறோம்னா, வழங்கலையா? யாருக்கெல்லாம் கிடைக்கல இந்த அம்பேத்கர் பெரியார் படங்கள்? யாருக்காவது கிடைக்கலன்னா எங்கள்கிட்ட குறிப்பிடலாம்.
முதல்ல உட்காருங்க, அப்புறம் கை தூக்குங்க.
ஆஹ்
சமந்தா சொல்ற மாதிரி முதல்ல நில்லுங்க.
நின்றீங்கன்னா முகம் தெரியாது, அதனால எல்லாத்தையும் உட்கார வைக்கிறோம். ப்ளீஸ் உட்காருங்க.
தோழர்கள் எல்லாரும் வந்து நடுவுல இருக்கிற அந்த சீட்டுகளை வந்து நிரப்பலாம்.
அண்ணா, இது பிடிக்கணும் பிடிக்கணும்.
ஆஹ் அது பிடிக்கணும், அதனால அதை மடிச்சு பாக்கெட்ல வச்சிடாதீங்க.
இப்படி வாங்க, உள்ள வாங்க, இங்க வாங்க.
ம் தலைகீழா இருக்கு, திருப்பி பிடிங்க.
அப்படி உட்காருங்க.
ஒன் மினிட்
ப்ளீஸ் உட்காருங்க முதல்ல.
சரி, அனைவரும் உட்காருங்கள்.
யாருக்கு எல்லாம் கை தூக்குங்க.
ரொம்ப உயரமா தூக்குனா கண்ணாடி மறைக்க நம்ம
சரி, இதை ஏன் நாங்க செய்யறோம் அப்படின்றத முதல்ல சொல்லிக்கிறோம். ஒரு ஃபியூ டேஸ் முன்னுக்கு வந்து bjp அரசியல்வாதியான amit shah வந்து எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றீங்க, அது ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு, அதுக்கு பதிலா நீங்க கடவுள் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா மோட்சம் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. ஆனா அம்பேத்கர் அப்படின்றத உரக்க சொல்லணும், அம்பேத்கர் ஒரு சமத்துவத்தின் குரல் அப்படின்றதுக்காக ஒரு சோலிடாரிட்டி ஆக்ட் அப்படின்றதுக்காக நாங்க அம்பேத்கர் மற்றும் பெரியார் இருக்கிற இந்த புகைப்படத்தை வந்து எடுக்க உள்ளோம். எல்லாரும் அந்த புகைப்படத்தை வந்து காட்டணும். ஆமா, எல்லாரும் தூக்கி காட்டுங்க, உங்க மூஞ்ச மறைச்சிடாதீங்க. இப்ப நம்ம உரக்க சொல்ல போறோம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.
அது ரொம்ப பக்கத்துல இருந்தா முறையெல்லாம் எப்படி இங்க கொஞ்சம் பாருங்க. ஓகே, இது பாட்டு போடுங்க.
நான் இந்த பக்கம்
சார்,
தோழர், நாங்க அந்த பிள்ளைய பார்த்துட்டு இருக்கோம், நீங்க இங்க இருந்து இப்படி இருக்கீங்க.
வருகை புரிந்த கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் எங்களது நன்றி. அடுத்த வருடம் சந்திப்போம். நன்றி.
தோழர், எங்களுக்கு அனுப்புங்க.
என்ன புடிங்க, ஒரு படம் இருந்தாங்க.
இல்லையா?
செயற்குழு படம் பிடித்துக் கொள்ளலாம். செயற்குழு.